தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமானாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். தேவன் நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். நம்ம அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் தெரிந்து கொண்டார். உங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க பிறந்த பின்னாடி தான் நீங்க ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா என்ன பேரு அப்படிலாம் என்ன செய்யறாங்க, தீர்மானம் செய்யறாங்க. ஒரு குழந்தை பிறந்த பின்னாடி தான் பெண் பிள்ளைக்கு பெண் பேர் வைக்கிறாங்க, ஆண் பிள்ளைக்கு ஆண் பேர் வைக்கிறாங்க. என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னு பெற்றவங்களுக்கு தெரியாது. ஆனால் தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்குவதற்கு முன்பாகவே நம்மை தெரிந்து கொண்டார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. எவர்களை தெரிந்து கொண்டாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கினார். எவர்களை நீதிமானாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். அப்ப பிரியமானவர்களே, நாம் மகிமைக்காகவே தேவன் நம்மை அழைத்தார். தேவன் நம்மை மகிமைப்படுத்துவதற்காகவே, நாம் மகிமையிலே வாழ்வதற்காகவே, நாம் அவருக்கு மகிமையை கொண்டு வருவதற்காகவே தேவன் நம்மை அழைத்தார். தேவன் நம்மை மகிமைப்படுத்தினால்தான் நாம் அவருக்கு மகிமையை கொண்டு வர முடியும். தேவன் நம்மை மகிமைப்படுத்தாவிட்டால் நாம் அவருக்கு மகிமையை கொண்டு வர முடியாது. ஆகவே அவருக்கு மகிமையை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே தேவன் நம்மை அழைத்து நம்மை மகிமைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நாம் கஷ்டத்திலே வாழ்வதற்காக தேவன் நம்மை அழைக்கவில்லை. கண்ணீரிலே வாழ்வதற்காக அழைக்கவில்லை. தோல்வி அடைவதற்காக அழைக்கவில்லை. கைவிட சூழ்நிலையிலே நம்பிக்கையற்றவர்களாய் வாழும்படியாக தேவன் நம்மை அழைக்கவில்லை. நாம் சந்தோஷமாய் வாழ்வதற்காகவே தேவன் நம்மை அழைத்தார். நாம் விடுதலையோடு கூட வாழ்வதற்காகவே தேவன் நம்மை அழைத்தார். வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழும்படியாகவே தேவன் நம்மை அழைத்தார். சுகமாய் வாழும்படியாகவே தேவன் அழைத்தார். தேவன் நம்மை அழைத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. எதற்காக? நாம் மகிமைப்படுவதற்காகவே தேவன் நம்மை அழைத்தார். தேவன் தகுதி உள்ளவர்களை அழைக்கிறவர் அல்ல, அவர் அழைத்தவரை தகுதி உள்ளவர்களாய் மாற்றுகிறார். தேவன் திறமை உள்ளவர்களை தேவன் அழைக்கவில்லை. தேவன் எவர்களை அழைத்தாரோ அவர்களையே தேவன் பயன்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஒருவேளை நம்ம ஜனங்களுடைய பார்வையில தகுதியற்றவர்களா இருக்கலாம், ஒரு தாளந்தும் இல்லாதவர்களா இருக்கலாம். எனக்கு திறமை இருக்குது, எனக்கு தாளந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நாம இருக்கலாம். ஆனா தாளந்துள்ள எந்த நபரையும் தேவன் அழைக்க மாட்டாரு. குறையுள்ள மனுஷனை தான் தேவன் அழைத்து உலகத்திலே பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டு புத்திமான்களையும் அறிவாளிகளையும் ஞானிகளையும் தேவன் வெட்கப்படுத்துகிறவராய் இருக்கிறார். சே ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை விடுதலை ஆக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது, உன் ஜனங்கள் 400 வருஷம் எகிப்திலே அடிமைத்தனமா இருப்பார்கள், நான் அவர்களை விடுதலையாக்கி நான் என்ன செய்வேன், இந்த பாலும் தேனும் ஓடக்கூடிய தேசமாகிய கானான் தேசத்தை கொண்டு வருவேன் என்று சொல்லி தேவன் இந்த பிரச்சனையெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தமாக சொல்லியிருந்தார். அப்ப தேவனுடைய திட்டம் என்ன? இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து என்ன செய்யணும்? விடுதலையாக்கி கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிறது தேவனுடைய திட்டம். இப்ப ஆண்டவர் யார அழைக்கிறாரு? எப்ப தீர்மானம் பண்ணிருப்பாரு? ஆண்டவர் மோசேவை எப்ப தீர்மானம் பண்ணாருன்னா, ஆபிரகாமை அழைக்கிறதுக்கு முன்னாடியே, உலக தோற்றத்துக்கு முன்பாகவே என்ன பண்ணிட்டார் ஆண்டவர்? மோசேவை தீர்மானம் பண்ணிட்டாரு. இந்த மோசே எப்படிப்பட்டவனா இருக்கிறான் பாருங்க, சேதனம் இல்லாதவனா இருக்கிறான். இரண்டாவது வாயனா இருக்கிறான், பேச தெரியாதவனா இருக்கிறான். எகிப்தில் கொண்ட அந்த கலைகளை எல்லாம் மோசே மறந்து போனவனா இருந்தான். ஆடுகளை மேய்க்கிறவனாக இருந்தான். ஜனங்களோடு பழக்கம் இல்லாதவனாய், ஜனங்களை நடத்த தெரியாதவனா இருந்தான். என்ன குவாலிட்டி வேணுமோ அத்தனை குவாலிட்டியுமே மோசேக்கு கிடையாது. ஜனங்க யாரை ஏற்றுக்கொள்வாங்க? விருத்த சேதனம் உள்ள ஆளைத்தான் இஸ்ரவேல் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா மோசேவுக்கோ விருத்த சேதனம் பண்ணப்படவில்லை. அப்போ ஆண்டவர் முதல்ல யாரை தெரிஞ்சிருந்திருக்கணும்? விருத்த சேதனம் பண்ணப்பட்ட ஒரு இஸ்ரவேலனை தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் மோசே விருத்த சேதனம் இல்லாதவனாயிருந்தான். ஜனங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு மனிதனாயிருந்தான். இரண்டாவது, இவன் பார்வோனிடத்தில் பேச வேண்டும். பார்வோன் என்பவன் ஒரு ராஜா, ஒரு நாட்டை ஆளுகிறவன், அறிவு உள்ளவன், புத்திமான். அப்போ இவனுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? இருக்கணும். ஆனா மோசேக்கு என்ன தெரியாது? பேச தெரியாது. இவன் ஆடு மேய்ச்சிட்டு இருந்ததுனால ஆடு மேய்க்கிறவங்க என்ன தெரியும்? அதான் என்ன இருக்கும் தெரியும். ஆட்டை மேய்ச்சி ஆட்டை மேய்ச்சி ஆட்டுக்கிட்ட பேசி பேசி எப்படி ஆயிடுச்சு அவனுடைய வாயி? மந்த நாக்கு மாதிரி ஆயிடுச்சு. மூணாவது, இவன் ஆடுகளை மாத்திரம்தான் மேய்க்கிறவனா இருந்தானே தவிர இஸ்ரவேல் மக்களை வழிநடத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை. No experience. ஜனங்களை நடத்துவதற்கு மோசே கிட்ட அனுபவம் கிடையாது. அது இஸ்ரவேல் மக்கள் சாதாரணப்பட்ட ஆளு கிடையாது. எப்ப பார்த்தாலும் குறை பேசிக்கிட்டே இருக்கிறவங்க, எப்ப பார்த்தாலும் நொட்ட சொல்லிட்டே இருக்கிறவங்க. அவங்க கிட்ட எல்லாம் வாயை கொடுத்து நம்ம என்ன செய்ய முடியாது? மீள முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, இவள்கிட்ட எல்லாம் வாயை கொடுத்து நம்மளால மீள முடியாது, சும்மா வாயை பொத்திட்டு போனாவே நமக்கு கொஞ்சம் சமாதானமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி மோசேக்கு வந்து ஜனங்களை வழிநடத்தின அனுபவம் அவனுக்கு கிடையாது. எகிப்திலே கற்றுக்கொண்ட அத்தனை கலைகளையும் என்ன செய்தான் மோசே? மறந்து போனான்.
ஐந்தாவது, தேவன் மேல நம்பிக்கை இல்லாதவனா இருந்தான். அப்ப மோசே தகுதியற்றவனா இருந்தான். பாருங்க, ஆண்டவர் தம்முடைய இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்குவதற்கு தகுதி உள்ள நபரை தேவன் அழைக்கவில்லை. தகுதியற்ற அந்த மோசேவுக்கு ஆண்டவர் அழைப்பதற்கு முன்பாகவே எல்லாத்தையும் என்ன பண்ணினார்? பண்ணி வச்சிருந்தாரு. ஹல்லேலூயா. காடு ஆண்டவர் மோசே பண்ணி வச்சிருந்தார், எல்லாத்தையும் தயார்படுத்தி வச்சிருந்தாரு. இப்ப இவன் என்ன செய்யணும்? இப்ப இவனுக்கு இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துவதற்கு இவனுக்கு என்ன வேணும்? இப்போ பொறுமை ரொம்ப அவசியமா இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் பார்த்தாரு. இஸ்ரவேல் மக்களை என்ன செய்யணும்? பொறுமையோடு கூட அவன் வழி நடத்தி கொண்டு போகணும். பாத்தீங்கன்னா மோசே ஆண்டுகிட்ட ஜெபம் பண்றான், ஆண்டவரே இவர்கள் பாவம் செஞ்சாங்க. ஆண்டவர் வந்து சொல்றாரு, மோசே இந்த ஜனங்களை விட்டு விலகி போடு, நான் என்ன செய்ய போறேன், இந்த ஜனங்களை நான் அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது மோசே எப்படி தெரியுமா ஜெபம் பண்றான்? ஆண்டவரே நீர் வாக்கு பண்ணி வாக்கு தத்தம் பண்ணி இந்த கானான் தேசத்தை சுதந்தரிக்கும்படியாக நீர் அழைத்து வந்தீரே ஆண்டவரே, நீங்க பிரவேசிக்காம போயிட்டா, இஸ்ரவேல் மக்கள் கானான் தேசத்துல பிரவேசிக்காம போயிட்டா உங்க நாமம் தூசிக்கப்படுமே ஆண்டவரே, என்னுடைய பேரை வேணா என்ன பண்ணுங்க, ஜீவ புஸ்தகத்துல இருந்து கிறுக்கி போடுங்க, ஆனா அவங்க பேரையெல்லாம் என்ன பண்ணாதீங்க, கிறுக்கி போடாதீங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்றான். இந்த இஸ்ரவேல் மக்கள் எப்படிப்பட்ட ஜனங்களா இருந்தார்கள்? தண்ணி ஆண்டு தண்ணி மாறாவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றினார், காடைகளினாலே போஷித்தார், மன்னாவினாலே போஷித்தார். 40 வருஷம் அற்புதமாக அந்த வனாந்திரத்திலே ஆண்டவர் நடத்தி கொண்டு வந்திருந்தாலும் இஸ்ரவேல் மக்கள் என்ன சொல்றாங்க? நாங்க இங்க தண்ணி இல்லாம சாகுறோமே, நாங்க எகிப்து தேசத்துல இருந்தோம்னா நாம கீரையை கொவட்டிக்காயும் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிறோமே, இந்த வனாந்திரத்துல நாங்க சாகுறோமே சாகுறோமேன்னு சொல்லி புலம்பக்கூடிய அந்த ஜனங்க மத்தியில தான் மோசே ஊழியம் செஞ்சாரு. ஒரு சாதாரண ஒரு மனுஷன், ஒரு அனுபவம் இல்லாத ஒரு மனுஷன், பொறுமை இல்லாத ஒரு மனுஷன், இப்படிப்பட்ட சூழ்நிலையில நடத்தி கொண்டு போனா ஒரு 10 பேர்த்த அவன் நடத்த முடியல. மோசே 16 லட்சம் ஜனங்களை நடத்தி கொண்டு போகணும். அப்ப என்ன வேணும் மோசேவுக்கு? பொறுமை ரொம்ப அவசியமா இருந்ததுனால ஆண்டவர் 40 வருஷம் என்ன செய்யறாரு? வனாந்திரத்துல. Say hallelujah. மோசேவை ஆண்டவர் 40 வருஷம் தயார்படுத்துகிறார். எதற்கு தயார்படுத்துகிறார்? மோசேவுக்கு பொறுமை வேணும். அவனை நான் பயன்படுத்த போகிறேன், அவனை வல்லமையாய் நான் பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தீர்மானம் பண்ணினதுனாலே பார்வோனுடைய வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருந்த மோசேவை ஆண்டவர் வனாந்தரத்திலே கூட்டிட்டு போய் தனிமைப்படுத்தி அங்க அவனை என்ன பண்றாரு? உருவாக்குகிறார். God prepared Moses to guide Israel people.
தேவன் எவ்வளவு நல்லவரா இருக்காரு பாருங்க. ஒருவேளை மோசே நினைச்சிருக்கலாம், நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டேனே, வனாந்தரத்துல வந்து மாட்டிட்டு இருக்கிறேனே, வனாந்தரத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேனே, அறியாத தேசத்திலையும் புரியாத தேசத்திலையும் ஜனங்க என்னுடைய ஜனங்களை எல்லாம் விட்டுட்டு நான் இந்த வனாந்தரத்துல வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேனே அப்படின்னு ஒரு வேளை நினைச்சிருக்கலாம். கவலை உள்ளவனா இருந்திருக்கலாம், வேதனை உள்ளவனா இருந்திருக்கலாம். மோசே மாதிரி என்ன பண்ணிடாதீங்க, கவலையா மாறிடாதீங்க. உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய சூழ்நிலை ஒரு நாள் ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது. ஏன் ஆசீர்வாதமாய் மாறப்போகிறது? தேவன் உங்களுக்காக எனக்காக எல்லாவற்றையும் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீது அழைக்கும் போது கூட, தாவீது வந்து ஒரு ராஜாவாக ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் போது தாவீது ஒரு தகுதியற்றவனா இருந்தான், ஒரு இளைஞனா இருந்தான், 16 வயசு மகனாக இருந்தான், ஆடுகளை மேய்க்கக்கூடியவனா இருந்தான். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆண்டவரை ஆராதிப்பதுதான். ஆனால் ஆண்டவர் ஏன் ஆடுகளை மேய்க்க வச்சாரு? அவங்க குடும்பத்துக்காரங்க கூட என்ன பண்ணல, அவனை ஒண்ணும் கண்டுக்கல. சாமுவேல் ராஜாக்களை தேர்ந்தெடுக்க வரும் பொழுது அவங்களுடைய தகப்பன் என்ன பண்றாரு? 8 பசங்களை கூட்டிட்டு வந்து நிறுத்துறாரு. தாவீது என்ன பண்ணல, அவர் நினைவு கூறவே இல்ல. ஆண்டவர் ஏன் ஆடுகளை மேய்க்கும்படியாக வனாந்தரத்திலே அவனை வந்து அங்க ஆடுகளை மேய்க்க வச்சாருன்னா, அவன் என்ன பண்ணா, சிங்கத்தின் வாய்களை பிளந்தான், கரடியின் வாயை பிளந்தான். ஏன் கரடியின் வாயை பிளந்தானா, ஒரு பெரிய ஒரு கோலியாத் என்கிற மனுஷனை அவன் சந்திக்க போகிறான். சிங்கத்தின் வாயை பிளக்க வச்ச தேவன் கோலியாத்தை நிச்சயமாக வீழ்த்த முடியும் என்கிற நம்பிக்கை கொண்டு வர வைப்பதற்காகவே தேவன் என்ன பண்ணாரு, தகுதியற்ற தாவீதை வனாந்திரத்திலே ஆடுகளை மேய்க்க வைத்து பின்பாக என்ன செய்தார், அவனை ராஜாவாக மாற்றினார். எனக்கு பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய எதிர்காலத்தை பார்க்கிறவர் அல்ல, கடந்த காலத்தை பார்க்கிறவர் அல்ல. தேவன் நம்முடைய எதிர்காலத்தை பார்க்கிறவராயிருக்கிறார். தேவன் உங்களுடைய சூழ்நிலைகளை பார்க்கிறவர் அல்ல. தேவன் அவர் என்ன ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறாரோ அதன் மூலமாக நம்மை காண்கிறவராயிருக்கிறார். ஒருவேளை இன்னைக்கு நீங்க சாதாரணமா இருக்கலாம். Don't look at this situation. இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அப்படி பார்க்காதீங்க. தேவன் உங்களை எப்படி ஆக்கியிருக்கிறாரோ அதை இப்பொழுதே இருந்து என்ன செய்யுங்க, அந்த மாதிரி நோக்குகிறவளா இருங்க.